Friends, welcome back to channel. இன்றைக்கி வந்து அங்கே நாங்கள் ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு பேர் வந்து எங்கள் இதில் கஜூர்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரவை. இதே கப்பால் தான் நான் எல்லாத்தையும் நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரவை இதே கப்பு ஒரு கப்பு, அப்புறம் ஒரு கப்பு வந்து சர்க்கரை, ஒரு கப்பு வந்து மைதா, அப்புறம் ஒரு டம்ளர் பால், கசகசா வந்து தேவைக்கு உங்களுக்கு. இது வந்து அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் கால் கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் காஞ்ச கொப்பரை தேங்காய் இருக்குல்ல, அது வந்து ஒரு 100 கிராம் வாங்கி இந்த மாதிரி துருவி வச்சுக்கிட்டேன். சின்ன தேங்காய் இருந்தால் பாதி போடுங்க, பெரிய தேங்காய் இருந்தால் பாதி போடுங்க, சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தியாக போட்டால் இன்னும் டேஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஏலக்காய், சோம்பு, சர்க்கரை போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஏலக்காய் மிக்சியில் அரைக்காதுன்னு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அடிச்சிருக்கிறேன். அப்புறம் 2 முட்டை. இவ்வளோ தாங்க இதுக்கு பொருள். வாங்க நாங்கள் செய்கிறது பார்க்கலாம். அப்புறம் சின்ன கப்பில் வந்து நெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில். இது ரீஃபண்ட் ஆயில் தாங்க போடணும், இல்லைன்னா நெய் போடணும். டால்டாவோ நீங்கள் வந்து வேறு எந்த இதுவும் போடக்கூடாது, ரீஃபண்ட் ஆயில் போடுங்க. அவ்வளோதான். வாங்க நாங்கள் செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவை போட்டுக்கலாங்க. இந்த சர்க்கரையும் இது வந்து ஏலக்காய் அரைச்சிருக்குல்ல, அது போட்டுக்கலாம். நாங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி தாங்க வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே போட்டுடுங்க. அவ்வளோதான். அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது போட்டுக்கலாம். அப்புறம் கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கிற அதுவும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்குங்க. அப்புறம் எண்ணெய், எண்ணெயும் நெய்யும் உங்கள் விருப்பம் தான் அது. அப்புறம் 2 முட்டை. நல்லா கலக்கிக்குங்க இது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோவா காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். கோவா வந்து 200 கிராம், இது மில்கி மிஸ்ஸோடையது. நான் வந்து இதில் 150 கிராம் போடுறேங்க. பாருங்க, இது போடுறேன். இது வச்சு இது போதும். 150 கிராமு போட்டு நல்லா கலக்கிக்கலாம் இதுலேயே. பாருங்க, இதெல்லாம் நல்லா போட்டு கலக்கி நல்லா வச்சுட்டு இப்போ வந்து மைதா போடலாம், சர்க்கரை போடலாம். மறுபடியும் நல்லா கலக்கி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கலக்கி இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் போட்டு சப்பாத்தி மாவு இதுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். எவ்வளோ பால் தேவைன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கலக்கிக்கலாங்க. பாருங்க, நல்லா கலக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு பாருங்க, பால் முக்கால்வாசி தான் இதுக்கு வந்து பாவு வந்து கால் கப்பு அப்படியே இருக்குது. இது கரெக்டாக வந்துச்சு இதுக்கு. இது வந்து மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. இதில் இருக்கிற ரவை எல்லாம் ஊறி நல்லா கெட்டி பதம் வரும்போது நாங்கள் வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு இது வெட்டி நாங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். நல்லா ஊறிச்சிங்க பாருங்கள். இது வந்து இப்போது 4 பங்காக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு ஒரு பங்கு எடுத்துக்கலாம். மைதா மாவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து கொஞ்சம் பாதாம் போடுங்க, உங்கள் விருப்பம். பாதாம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இது வந்து கசகசாவும் கொஞ்சம் போடுங்க. அப்படியே மேலே போட்டு நல்லா பண்ணிவிட்டு லைட்டாக தாங்க இது பண்ணணும், ரொம்ப இது பண்ணக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கணும். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி போட்டு நல்லா பார்க்குறதுக்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இது போதும். இதில் வந்து நாங்கள் வெட்டிக்கலாம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க, ஏன்னா இதில் ஒட்டும், அதனால தான் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் கட் பண்ணுனா நல்லா பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க.
Ekon.
அவ்வளோதான். இது வந்து அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி இதை அப்படியே வச்சிடலாம். இது இந்த இதில் கொஞ்சம் மைதா மாவு போட்டு இதில் வச்சுட்டு இது வச்சிடலாம். அப்படியே அப்படியே பாருங்கள், இதுவும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாமே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வறுக்கும்போது காமிக்கிறேன், பார்க்கலாம். இது பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டுருக்குறேன், எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெயில் வந்து போட்டு வறுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம்.
பாருங்க, போட்டுருக்குறேன். லைட்டாக தாங்க நான் இது பண்ணணும். மேலே வரும் எல்லாமே வெந்துச்சுன்னா. பாருங்கள், எல்லாமே மேலே வருது. ஃபஸ்ட்டு நான் வந்து நாலஞ்சு போட்டு வறுத்துட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் தான் நான் இது போடுறேன். ஸ்லோவில் தாங்க வச்சு நாங்கள் வறுக்கணும் எப்போவுமே. ரொம்ப ஸ்லோலவும் இல்லை, ரொம்ப வந்து இதுவும் இல்லை. இது வறுத்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம் நாங்கள். இது வந்து சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா சூடெல்லாம் ஆறிச்சுன்னா கெட்டி ஆகிடும் உங்களுக்கு. இது வந்து போட்டுக்கலாம் இது மாதிரி. பாருங்கள், எப்படி செம்மையாக வந்திருக்கு, சூடாக இருக்குது. இது வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆறுனா தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகும். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.